Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒன்று பார்க்கலாம். ஒன்று பை ரெண்டு மற்றும் ரெண்டு பை மூணு இவற்றிற்கிடையே எவையேனும் இரு விகிதமுறு எண்களை காண்க. நமக்கு இங்க ரெண்டு பின்னம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இடையில இருக்கக்கூடிய ஏதாவது ரெண்டு விகிதமுறு எண்களை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் விகிதமுறு எண் கண்டுபிடிக்க போறேன். அதுக்கு ஆர் ஒன் இப்படி எழுதிக்கணும். இதோட ஃபார்முலா என்னன்னா ஒன்று பை ரெண்டு இன்டூ ஏ கூட்டல் பி, இதுதான் ஃபார்முலா. இங்க ஏ அப்படின்னா என்னன்னா தந்திருக்கக்கூடிய ரெண்டு பின்னத்துல ஃபர்ஸ்ட் பின்னத்தை ஏன்னு எடுத்துக்கணும். இங்க என்னது இருக்கு? ஒன்னு பை ரெண்டு, அதுதான் ஏயோட மதிப்பு. அப்புறம் பி, பினா ரெண்டாவது பின்னம், ரெண்டாவது பின்னம் ரெண்டு பை மூணு. ஃபார்முலால பிரதியிடலாம். ஒன்னு பை ரெண்டு இது அப்படியே வந்துரும். இன்டூ ஏ, ஏயோட மதிப்பும் ஒன்னு பை ரெண்டு தான். சென்டர்ல பிளஸ் இருக்கு. அடுத்து பி, பியோட மதிப்பு ரெண்டு பை மூணு. இனி ஒன்னு பை ரெண்டு இன்டூ
சென்டர்ல பிளஸ், அப்ப குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம்.
கீழே உள்ள மூணையும் மேலே உள்ள இந்த ஒன்னையும் பெருக்கணும். ஓர் மூணு மூணு, சென்டர்ல பிளஸ் இருக்கு. அடுத்து கீழே உள்ள இந்த ரெண்டையும் மேலே உள்ள ரெண்டையும் பெருக்குங்க. ஈ ரெண்டு நாலு பை. இப்ப கீழே இருக்கக்கூடிய இதை ரெண்டையும் பெருக்கலாம். ஈர் மூணு ஆறு. அடுத்து ஒன்னு பை ரெண்டு இது அப்படியே வந்துரும். பிராக்கெட்டுக்கு பதில் பெருக்கலும் போட்டுக்கலாம். சென்டர்ல பிளஸ். அப்ப கூட்டுங்க, மூணையும் நாலையும் கூட்டினா ஏழு பை கீழே ஆறு இருக்கு. இங்க நடுவுல பெருக்கல் இருக்கு. அப்ப கேன்சல் பண்ண முடியும்னா கேன்சல் பண்ணலாம். இல்லாட்டா மேல உள்ளதையும் மேல உள்ளதையும் பெருக்கி எழுதணும். ஓர் ஏழு ஏழு. அடுத்து கீழே இருக்கக்கூடிய இதை ரெண்டையும் பெருக்கி எழுதணும். ஈர் ஆறு பனிரெண்டு. இதுதான் முதல் விகிதமுறு எண் ஆர் ஒன்னோட மதிப்பு. இப்போ ரெண்டாவது விகிதமுறு எண் கண்டுபிடிக்கலாமா? R two. இப்போ ஃபார்முலா எப்படி எழுதணும்னா ஒன்னு பை ரெண்டு இன்டூ ஏ, இது அப்படியே வரும். ஆனா பி இருக்கக்கூடிய பிளேஸ்ல ஆர் ஒன் வரும். ஏன்னா ஆர் டூ கண்டுபிடிக்கிறோம். அப்ப இதுக்கு முன்னாடி என்ன கண்டுபிடிச்சோம்? ஆர் ஒன். அதை தான் பி இருக்கக்கூடிய பிளேஸ்ல போடணும். மற்றபடி இது அப்படியே வரும். எழுதிக்கலாம். ஒன்னு பை ரெண்டு இன்டூ ஏ கூட்டல் பிக்கு பதில் இப்போ ஆர் ஒன் பிரதியிடுங்க. ஒன்னு பை ரெண்டு இன்டூ ஏ, ஏயோட மதிப்பு என்னது? அதுவும் ஒன்னு பை ரெண்டு தான். எழுதிக்கலாம். சென்டர்ல பிளஸ். ஆர் ஒன்னோட மதிப்பு ஏழு பை பன்னிரெண்டு எழுதிருங்க. ஓகே, இப்போ ஒன்று பை ரெண்டு இது அப்படியே வந்துடும். இன்டூ சென்டர்ல பிளஸ் குறுக்கு பெருக்கல் பெருக்குங்க. கீழே உள்ள பன்னிரெண்டையும் மேலே உள்ள ஒன்னையும் பெருக்கலாம். ஓர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, சென்டர்ல பிளஸ். இனி கீழே உள்ள ரெண்டையும் மேலே உள்ள இந்த ஏழையும் பெருக்குங்க. ஈர் ஏழு பதினான்கு பை. இப்ப கீழே இருக்கக்கூடிய இதை ரெண்டையும் பெருக்கலாம். ரெண்டையும் பன்னிரெண்டையும் பெருக்குனா இருபத்தி நாலு.
ஓகே, இனி ஒன்று பை ரெண்டு இது அப்படியே வந்துடும். பிராக்கெட்டுக்கு பதில் பெருக்கல் போட்டுக்கலாம். அடுத்து இதை கூட்டுங்க. பனிரெண்டையும் பதினாலையும் கூட்டுனா இருபத்தி ஆறு பை கீழே இருபத்தி நாலு இருக்கு. இப்போ இது ரெண்டும் ரெண்டா வாய்ப்பாடி கேன்சல் ஆகும். பாருங்க, ஓ ரெண்டு ரெண்டு, இனி மூ ரெண்டு ஆறு, அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? மேலே உள்ளதையும் மேலே உள்ளதையும் பெருக்கி எழுதணும். ஓர் பதிமூணு பதிமூணு பை கீழே உள்ள இது ரெண்டையும் பெருக்கி எழுதலாம். ரெண்டையும் பன்னிரெண்டையும் பெருக்குனா இருபத்தி நாலு.
இதுதான் ஆர் டூவோட மதிப்பு. இப்போ ரெண்டு விகிதமுறு எண்ணையும் கண்டுபிடிச்சிட்டோம்.
ஃபைனலா எப்படி எழுதிருங்க? தேர்ஃபோர் ஒன்று பை ரெண்டு மற்றும் ரெண்டு பை மூணு இவற்றிற்கிடையே உள்ள இரு விகிதமுறு எண்கள். ஃபர்ஸ்ட் விகிதமுறு எண் என்ன கண்டுபிடிச்சோம்? ஏழு பை பனிரெண்டு. அதை முதல்ல எழுதிக்கணும். ஏழு பை பனிரெண்டு மற்றும் ரெண்டாவது பதிமூணு பை இருபத்தி நாலு கண்டுபிடிச்சோம். இதை ரெண்டாவது எழுதிக்கோங்க, பதிமூணு பை இருபத்தி நாலு. இவ்வளவு தான் இந்த சம்.